2000க்கு அப்புறம் பிறந்தவங்க ஆண் பெண், 2000க்கு அப்புறம் குழந்தை பெற்றுக்கிட்டவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்க. என் பேர் சதீஷ்குமார். நான் ஃபிட்னஸ் சம்மந்தமாக ஹெல்த் ரிலேட்டடாக வீடியோ போட்டுருக்கேன். ரிதன்யான்ற பொண்ணு திருப்பூர்ல இறந்துருச்சு இல்லையா? இது நம்ம ஒரு 3 நாளைக்கு பேசுவோம், அப்புறம் மறந்துடுவோம், அடுத்த விஷயத்துக்கு போயிடுவோம். நேற்று அஜித், அதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் மேட்டர் பேசணும், அதுக்கப்புறம் ஃப்ளைட்டு ஹைதராபாத்தில் உடஞ்சி, அடுத்தது மறந்து ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு உண்மை, யதார்த்தமான உண்மை விழிப்புணர்வு என்னன்னா, 2000க்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு எல்லாருமே ஈஸியாக கிடைக்குது. அதாவது ஃபோனில் எல்லாமே பார்த்துக்கிறாங்க, குறிப்பாக டெக்னாலஜி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறாங்க, ஆபாசம் சம்மந்தப்பட்டது எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க. முன்னாடிலாம் 80s 90s பிறந்தவங்களுக்குலாம் ஆணுடைய உடம்பு எப்படி இருக்கும், பெண்ணுடைய உடம்புன்றதை ஏதாவது பஸ்ஸில் கூட்ட நெரிசலில் தான் தொட்டு தான் அனுபவப்பட்டுக்கிட்டாங்க. அதனாலேயே அவங்களுக்கு அந்த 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 அனுபவம்ன்றது பெருசாக இருந்துச்சு. அதனாலேயே 10 குழந்தை 15 குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. ஆண்மைத்தன்மை பெண்மைத்தன்மை நல்லா இருந்துச்சு. இப்போ மலட்டுத்தன்மை தான் அதிகமாயிட்டே இருக்கு. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு பையன் இந்த இப்படி முடி இப்படி வச்சிருப்பான், மொட்டை கட் பண்ணியிருப்பான், இந்த பைக்கில் 3 பேர் 4 பேர் போவாங்க பார்த்தீங்களா, அதாவது வீணடிக்கப்பட்ட விந்துக்கள். இவனுக்கெல்லாம் பாருங்களேன், விசாரிங்க, அவன் அட்டடத்தில் 4 பேர் 5 பேர் லவ் பண்ணுறான், உண்மை. அப்போ அந்த பொண்ணுகளோட மென்டாலிட்டி இப்போ இருக்கு, இவங்க மென்டாலிட்டி இப்போ இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் அனுபவிச்சிடறான். கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ரிதன்யான்ற பொண்ணு பாருங்க, செக்ஷுவல் டார்ச்சர் தாங்க முடியலன்னு. காரணம் மலட்டுத்தன்மை. அவன் பார்த்து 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 எல்லாத்தையும் அனுபவிச்சிடறான்ல. அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் அவனுக்கு இந்த மாதிரி ரொம்ப வல்கராக யூஸ் பண்ணாதான் அவனுக்கு அந்த மூடே வரும், பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி. அப்போ இதை தவிர்க்கிறதுக்கு என் சார்பா சதீஷ் ஆகிய நான் என்னுடைய சார்பா நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீ ஃபாலோ பண்ணு, ஃபாலோ பண்ணாமல் போயிட்டு போது உன் இஷ்டம். ஆனால் நம்ம பிள்ளைக்கு, நானும் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன், ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கேன், அதுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பெஸ்ட்டாக இருக்கணும்னா, நீ ஆம்பளையா கெத்தா இருக்கணும்னா, உன் பிள்ளை ஆம்பளையா கெத்தா இருக்கணும்னா, உன் பொண்ணு அப்படி கெத்தா வாழணும் கல்யாணத்துக்கு அப்புறம்னா, நீ கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னா 2 விஷயத்த ஜிப்பு போட்டு மூடி ஆகணும். 2 விஷயத்த, ஒன்று வாய், கண்டதா சாப்பிட வேண்டாம், ஹெல்த்து தான் முக்கியம், ஃபிட்னஸ் தான் முக்கியம். அது போச்சுன்னா மறுபடியும் ரொம்ப படாத பாடுபடணும். ரெண்டாவது, ஒன்றுக்கு போகிறதுக்கு மட்டும்தான் ஆண் உறுப்பையோ பெண் உறுப்பையோ யூஸ் பண்ணணும். சுய இன்பத்துக்கோ கல்யாணத்துக்கு முன்னாடி தாம்பத்தியம் அந்த அந்த விளையாட்டெல்லாம் மூட்டை கட்டி வச்சால் மட்டுமே முடியும். போடா வேணா இதெல்லாம் கிடைக்கா அப்படின்ட்டு நீ கமெண்ட் அடிச்சுன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை, ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை நீ வீணடிக்க போற, இல்லை ஒரு ஆணுடைய வாழ்க்கையை நீ வீணடிக்க போற, அதான் நடக்க போகுது. அப்போ தயவுசெய்து நண்பர்களே, நீங்க 2 விஷயத்த ஜிப்பு போட்டு மூட வேண்டியது இதையும் இதையும் தான். இதை முடிஞ்சா வேற வழியே இல்லை, ஃபாலோ பண்ணியே ஆகணும். எவன் ஒருத்தன் செல்ஃப் கண்ட்ரோலோட நடந்து போறானோ அவன் தான் 1000த்தில் ஒருவன். இந்த வீடியோ பார்க்குறதுல நீங்க 1000த்தில் ஒரு ஆளாக இருக்கணுன்றதை நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இனிமே நீங்க வரணும்னு பார்க்குறீங்கன்னா நல்ல பெண்ணு நல்ல ஆண் அமைன்றதெல்லாம் நம்ம கையில இல்லவே இல்லை, கடவுள் தான். ஆள் வீடு காரு, இந்த ரிதன்யா வீட்டுக்காரர் மாதிரி இது எல்லாமே சூப்பராக இருக்கும். நிர்வாணமா எல்லாத்தையும் கழட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க லட்சணம். அதனால கடவுளை வேண்டிக்கங்க, நானும் வேண்டிக்கிறேன். தயவு செய்து தயவு செய்து இந்த 2 விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப கவனமா இருங்க. Thank you.